தோட்டத்து கொடியில் பூசணிக்காய் அறுவடை பண்ண போனோம். ஒரு பூசணிக்காய் ஏதோ கடிச்சி வச்சுருக்கு, அதை யூஸ் பண்ண முடியாது. மற்றபடி பாருங்கள், 1 2 3 பூசணிக்காய் இருக்குது. நல்லா தேறி இருக்குது. இப்போ அதை கட் பண்ணுவோம். ஒன்று பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது, நல்லா முத்திருச்சு, சாப்பிட்ற பக்குவத்தில் இருக்குது, சமைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஏன்னா 2 பூசணிக்காய் இருக்கணும். 2, இன்னொரு பூசணிக்காய், 3 பூசணிக்காயும் நம்ம சமைக்க யூஸ் பண்ண முடியாது. ஒன்று அறுத்து அதில் எல்லோரும் ஷேர் பண்ணி எடுத்துக்குவோம். 2 கடையில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பூசணிக்காய் நிறைய சாப்பிட முடியாது, மழை வேறு பெஞ்சிட்ருக்கு. பாருங்கள், 2 1 3 நல்ல பெரிய பெரிய பூசணிக்காய். இன்றைக்கி பூசணிக்காய் அறுவடை பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதோ கீற்று போட்டு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு, கடைக்கும் கொடுக்க.